ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு நைட்டு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நேற்று இரவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் கண்டென்ட் வந்து எடிட்டர் என்ன பண்ணிட்டான், தீபாவளி அப்படின்றதுனால போய் தூங்கிட்டான் போல தெரியுது. ஸோ நானும் என்ன பண்ணிட்டேன், பார்த்துட்டு இருக்கும்போது தூங்கிட்டேன், அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் ரெண்டு தடவை ஒரே எடிட்டர் கிளிப்ஸ் வந்து வந்திருக்கு. ஒரு முக்கால் மணி நேரம் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. ஏற்கனவே பார்த்ததை திருப்பி போட்டு வச்சிருக்கானுங்க. அதை பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே தீபாவளியில் எடிட்டர் கொஞ்சம் தூங்கிட்டான் போல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டென்ட்டே இல்லைங்க. ஆக்சுவலாக இவங்க வந்து மாற்றி மாற்றி இவன் பேசுகிறதான் கரெக்டு, அவன் பேசுகிறதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு இருக்கானுங்க. அதை பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது. இப்போது Viyana பற்றி Viyana ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க, அவங்க வந்து கரெக்ட் அப்படின்ற மாதிரி. இல்லை நான் வந்து இப்படி தான் சொல்லி கனி ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. Viyana வந்து சுபிக்ஷா கிட்ட போயிட்டு நான் அப்படி வந்து இல்லை அப்படின்ற மாதிரி ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. கனி வந்து எஃப்ஜே கிட்ட போயிட்டு இல்லை அவள் இப்படி பண்ணுறா பட் நான் வந்து அப்படி இல்லை அப்படின்னு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. சபரியும் திவாகரும் வந்து மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் கரெக்டுன்னு சொல்லி ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. விக்கல்ஸ் விக்ரமும் நம்ம சுபிக்ஷாவும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நான் கரெக்டாக பண்ணு, எதனாலும் நீ பண்ணு, நீ கரெக்டாக இருக்க அப்படின்ற மாதிரி அது ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாமே ஒரே ரிப்பீட்டேட்டிவாக ஒரு கண்டென்ட் தான் கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து ஆதிரை எஃப்ஜே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Aurora வும் Thusaar உம் இன்னும் திருந்தலமாமா அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நேற்று வந்து நடந்துச்சு. அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ தீபாவளி எல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிருட்டு கிருட்டுன்னு எபிசோடு போவோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எபிசோடு வந்து இன்னும் வந்து தேங்கின நிலையில் தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது Viyana நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி கனிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் அப்படி தான் வளர்ந்தேன், எனக்கு வந்து யாருமே அந்த அளவுக்கு திட்ட மாட்டாங்க, என்ன நான் லைட்டாக திட்டினாலே அழுதுருவேன். பட் இந்த வீட்டில் நான் இவ்வளோ நாள் தாங்கிறதே பெரிய விஷயம். பட் நீ திவாகர் பேசணும்னு எனக்கு அழுக வந்துருச்சு. அப்புறம் நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வேலை கொடுத்தா எனக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நீ பழகிக்கோ, அந்த மாதிரி தான் இருக்கும், நானும் அப்படி தான் இருந்தேன், பட் கொஞ்சம் கொஞ்சம் போக போக நானும் வந்து பார்த்தீங்கன்னா பழகிட்டேன் அதுக்கேற்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நீயும் பழகிக்கோ அப்படின்ற மாதிரி கனி வந்து நல்ல ஒரு தரமான அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஆனால் என்னென்னா திருப்பியும் போய் Viyana வை அவங்க நாமினேட் பண்ணுறாங்க கரெக்டாக. அது அவங்களே சொல்கிறாங்க, எனக்கே அப்படி தான் ஸ்ட்ரைட்டாக வந்து நான் பேசிட்டு நல்லா தான் பேசிகிட்டு இருக்கோம், அவங்ககிட்ட போய் நம்ம நாமினேட் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி கனி வந்து முழுக்க முழுக்க அதை கேமாக வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் Viyana வந்து மொத்த மொத்தமாக சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து இதுதான், எனக்கு வந்து எமோஷ்னலாக நான் கிடையவே கிடையாது, பட் இந்த டைமில் எனக்கும் நிறையா பேர்கிட்ட எமோஷ்னலாக இருக்குது, கனெக்ட் பண்ண முடியாது, அதனால தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேரை கனெக்ட் பண்ணுறேன்.
ஸோ எனக்கு தப்பாக இருக்குது, சில விஷயங்கள் எனக்கு வந்து புதுசாக இருக்குது. நான் வீட்டில் இருந்தப்ப அது ரூல் பிரேக்குன்னாங்க, நான் திருப்பி அந்த வீட்டுக்கு போனோடனே அது நீங்கள் வந்து பார்த்தோன்னா கரெக்டு தான் அப்படின்றீங்க, எனக்கு அது புரியலை அப்படின்ற மாதிரி அந்த கான்செப்ட் வந்து சொல்லி புரிய வச்சாங்க. பட் அது கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இதுதான், நீ வாழ பழகிக்கணுமா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கோடை வந்து போட்டு விட்டாங்க. நீ எதுக்கா எல்லாத்துக்கும் பழகிக்கணும் அப்படின்ற மாதிரி. அது எப்படி அப்படிங்கிறது தெரில. அப்பயும் கனி ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க, நாங்கள் பண்ணுறது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள். அப்போ Viyana வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, பட் எனக்கு வந்து என்ன சரியாக சாட்டிஸ்ஃபை ஆகலை இந்த ஆன்சர் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புலம்பிட்டு சுபிக்ஷாட்ட போய் கனி இப்படி பேசுகிறாங்க, இது வந்து தப்பாக இருக்குது, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஜஸ்டிஃபிகேஷன் வந்து கொடுக்குறாங்க. சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம்லாம் வந்து நல்ல ஒரு மனிதர், அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்காரு, நான் வர வரைக்கும் நல்லா கற்றுப்பேன், நிறைய இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காரு, நீ சொல்கிறது கரெக்டு தான், நீ ஓப்பனாக வந்து கனிக்கிட்ட சொன்னது அப்படிங்கிறது கரெக்டு தான், ஆனால் இங்கே ரொம்ப இது பண்ணுறாங்க, நம்ம வந்து யார்கிட்ட இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் வந்து நல்லா பேசிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இது புரியுது அவங்களுக்கு ஒரு கன்சோலுக்கு. ஸோ இதை நேராக நீங்கள் பேசுறது என்ன உங்களுக்கு, நான் இப்படி தான், நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு டெவலப் பண்ணுங்கடா சண்டே அப்படின்னா அதை பண்ணவே மாட்றாங்க. இங்கே மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் கரெக்ட், நான் தான் கரெக்ட்னு பேசிகிட்டு இருக்கானுங்க. ஓகே, விக்கல் விக்ரமும் சுபிக்ஸாவும் அந்த டேலண்ட் எப்படி கொண்டு வரலாம், எப்படி கொண்டு வரலான்ற மாதிரிலாம் வந்து டிஸ்கஷன் போகுது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கனி வந்து ஆதிரை கிட்டையும் எஃப்ஜே கிட்டையும் புலம்பிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி Viyana வந்து இப்படி சொல்லிட்டா, பட் நம்ம கரெக்டாக தான் கொடுத்தோம், நம்ம கரெக்டாக தான் பாஸ் கொடுத்தோம், நம்ம கரெக்டாக தான் விளையாடுறோம், நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது? எஃப்ஜே மேலே இருக்க தப்பே உங்களுக்கு உணர முடியல. இப்போ Viyana மேட்டரில் எஃப்ஜே வந்து அவ்வளோ பேசுகிறான், அவ்வளோ ரூல் பிரேக் வந்து பண்ணுறான். நீங்கள் வந்து அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டிலக்ஸ் அப்போ மட்டும் ரூல் புக் வந்துடுது கையில், கனி புக்கில். அது எப்படின்னு தெரியல. அவங்க வீட்டில் இருக்கும்போது ரூல் புக் வந்து காணாமல் போயிடுது. ரூல் புக்கு காணாம சொல்லி தேர்தல் வேட்டையே இறங்கிடலாம். அவங்க விஜய் மேட்ரு வரும் பொழுது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு, நீங்கள் தான் தப்பு அப்படின்ற மாதிரி திருப்புறாங்க. அதுதான் அவங்களும் சொல்கிறாங்க, நீங்கள் அந்த இதுலேருந்து நீங்கள் போட்டது கரெக்டு தான், பட் அவங்க வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றாங்க. டேய் இது என்னடா அது புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி திவாகருக்கு வந்து நாமினேஷன் பாஸ் என்னமோ இவங்க என்னமோ பிச்சை தூக்கி போட்ட மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. நாங்கள் எப்படினாலும் நாங்கள் திவாகருக்கு தான் கொடுத்துருப்போம் அப்படின்றாங்க. சபரி வந்து நான் வந்து உனக்கு தான் விட்டு கொடுத்துருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி திவாகரை ரொம்ப பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து லைவ்ல நடந்தது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு லைவ். ஒவ்வொருத்தனும் அவனுக்கான அந்த விஷயத்தை ஜஸ்டிஃபை பண்ணுறானுங்க அப்படிங்கிறது தான். இதை விட கொடுமை என்னன்னா, திவாகரும் நம்ம சபரியும் தனியாக கூப்பிட்டு வச்சு திவாகர் சொல்லிட்டார், இந்த மாதிரி நான் வந்து துருவ் விக்ரம் கிட்ட போனால் பெர்ஃபார்ம் பண்ணும்போது என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க, நான் பண்ணுறதை விடுங்க, ஒருத்தவங்க பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணாதீங்க, அதை வலிக்கும் அப்படின்றார்.
அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது நான் அப்படி இப்படின்றான். உடனே திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நான் ஒரு நீ பண்ணிட்டு இருக்கும்போது உள்ளே வந்து பேசினா நீ சும்மா இருப்பேன்னு சொல்லிட்டு நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டார். அப்போ வந்து சபரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெப்ப பெப்ப பெப்பேன்னா, ஆனால் நான் உங்களுக்கு இதாக சொல்கிறேன் அதான் சொல்கிறேன், நான் சில விஷயங்கள் உங்கள் அண்ணனை நினைக்கிறேன், நீங்கள் வந்து கரெக்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதனால் நீங்கள் வந்து இப்படி இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது சரி அதெல்லாம் ஓகேடா எனக்கு புரிஞ்சிருச்சு, பட் இருந்தால் எனக்கு கஷ்டமாக இருக்கா அப்படி வராத, நானும் உனக்கு சில விஷயங்கள் நீ கஷ்டம்னு சொல்கிற அது நான் ட்ரை பண்ணுறேன் வராமல் இருக்கிறதுக்கு, பட் இது வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி குழந்தைக்கு சொன்னா போல சொன்னால் கூட நீ என்ன சொல்கிற நான் அட்வைஸ் பண்ணுறியான்ற மாதிரி திருப்பி திருப்பி இவங்க ஆரம்பிக்கிறாங்க. டேய் எப்பா சாமி எவன்டா லைவை போட்டிருக்கான் தூக்கி போட்டு முடிங்கடா அப்படின்ற மாதிரி இருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்வதி திவாகர் முதலே குத்துறாங்க. எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் திவாகர் வாங்கக்கூடாதுன்னு நினச்சேன், பட் it's okay, Sabari வரணும்னு நினச்சேன் அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. ச்சே நல்லா சபரி வாங்கலை நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்ற மாதிரி இந்த கம்ருதீன் கூட சேர்ந்து பார்வதி அவங்களுடைய ஒரிஜினாலிட்டியை இழக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரியா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து உட்காந்து உட்காந்து ரெஜிஸ்டரிங் செஷனாக வந்து இது யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுப்பாகுது. அகோரி மாதிரி நம்மளே வந்து படுக்க போயிடலாமா சீக்கிரம், பிரவீன்ராஜ் மாதிரி தூங்க போயிடலாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவங்களை உட்காந்து நைட்டு சாவடிக்கிறானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இதோட பெரிய ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா Thusaar. அவள் வந்து நிற்கிறா அப்படின்றா அப்படின்றா அப்படின்றா, அவனும் வந்து ஊன்றான், கையை இது பண்ணுறான், மைக்கெல்லாம் பேசிகிட்டு இருந்தான், மைக்கை போடுன்ட்டார் பிக் பாஸ். வெளியே வந்து அவங்கள்ட்ட கீழே வரைக்கும் வந்துட்டு கையை பிடிக்கிறாங்க, இப்படி இப்படின்றாங்க, அப்புறம் இப்படி போயிட்டு இப்படி இப்படின்றான், உள்ளே போன்றான், பாத்ரூம் போன்றானா என்ன போன்றான்னு தெரில. அவங்க ரெண்டு பேரும் அடங்க மாட்டாங்க மாமா, சரியா? அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்கானுங்க. நீங்கள் ஊரே வந்து பற்றி தெரிஞ்சாலும் எனக்கு வந்து என்னுடைய பசி தான் முக்கியம்னு சொல்லிட்டு இதுங்க ரெண்டு பேரும் தனியாக போய் சாப்பிட்டு இருக்குங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் இந்த கொடுமையெல்லாம் வந்து நடந்தது அப்படிங்கிறது தான். இதை பார்த்துட்டு நமக்கும் வந்து தூக்கம் கெட்டு போச்சு. சரி கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு பேசிடுவோன்றதுக்காக தான் நான் இப்போ உங்கள்கிட்ட வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நம்மளுடைய இந்த சீசனில் இருக்க கஷ்டத்தை. அதாவது இதில் எல்லாமே நான் நல்லவன் அப்படின்ற ஒரு மாஸ்கில் தான் இருக்கானுங்களே தவிர மாஸ்கை ஒட்டச்சி இது தாண்டா நான், நீ யாரா பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கனியும் வரமாட்றாங்க, சபரியும் வரமாட்றான், திவாகரும் வரமாட்றான், நம்ம எஃப்ஜேயும் வரமாட்றான். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணது கரெக்ட், நான் பண்ணது கரெக்ட், அவங்களுக்கு அது புரியல, அவங்களுக்கு அது புரியல, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லாதீங்க. அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். Good bye.